சண்டை போடுறவங்களை வேடிக்கை பார்க்கிறோம், ஆக்சிடென்ட் ஆனதை வேடிக்கை பார்க்கிறோம், ஒருத்தர் சாபம் இருக்கிற வேடிக்கை பார்க்கிறோம், இதெல்லாம் பொழுதி வச்சுக்கிறீங்க. அப்புறம் இந்த சாபத்திலிருந்து வேடிக்கைப்பட்ட பாவத்திலிருந்து நீங்க தப்பவே முடியாத நிலையில் இருக்கிறீங்க. இதுல இருந்து நீங்க தப்ப வேணுங்கிறதுக்குத்தான் இதை பதிவு செய்யறேனே தவிர நான் விளையாட்டுக்கு உங்ககிட்ட புகழ் பேர் வாங்கி போறதுக்கு அல்ல. ஆக ஞானிகள் காட்டிய உணர்வின் சக்தியை உங்களுக்குள் பதிவு செய்து உங்களை அறியாத வந்த தீமைகளை அகற்றும் ஆறாவது அறிவுனை இணைத்து அதனின் துணை கொண்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் எண்ணத்தால் உங்கள் மனதை தூய்மைப்படுத்தலாம். இந்த வாழ்க்கையில் அடுத்த பிறவியில்லா நிலையில் நீங்கள் அடையலாம். அதற்கு இதை பதிவு செய்யறது என்னமோ வந்து உட்கார்ந்து கொஞ்ச நேரம் பேசினால் பிடிக்கல எந்திரிச்சு போனா அவங்க போறதும் அல்லாதபடி மற்றவங்களையும் கெடுக்கின்றார்கள். இதை போன்ற முறைகள் மற்ற பாட்டு கச்சேரியில் இருக்கலாம், பக்தி மார்க்கத்தில் ஆடிபாடல் இருக்கிற இடத்தில் இருக்கலாம். இங்கே இது தேவையற்றது. காரணம் உங்களிலே பதிவு செய்வதற்கு தான் செய்கிறேன் தவிர இல்லை என்று உங்கள்கிட்ட பேர் வாங்கிட்டு போறது புகழ் வாங்குறதுக்கு அல்ல. உங்க உயிரை கடவுளாக மதிக்கின்றேன், அவனால் அமைக்கப்பட்ட கோட்டை உங்களுடைய உடல் என்று மதிக்கின்றேன். ஆக உங்களுக்குள் கண்ணை கண்ணனாக மதிக்கின்றேன். அவனால் உணர்த்தப்பட்ட நிலையில் எதுவும் உங்க உயிர் உயிர் ஓய் என்று ஜீவனாக்கின்றது. உணர்வின் தன்மையில் உங்களை காற்றில் உணர்வு வளர்ந்து வளர்ந்து உங்கள் உடலை மனிதனாக உருவாக்கியது. அந்த மனித நிலைகளிலிருந்து இன்று தீமைகள் அகற்றிடும் ஆறாவது அறிவின் தன்மை விளைந்தது. இந்த அறிவின் தன்மை நீங்கள் எண்ணுவீர்கள் என்றால் அதனின் தன்மை கொண்டு உங்களிலே தீமைகளை அகற்றிட முடியும். உங்களை நம்புங்கள், சாமியை நம்புறீங்க, சாமியார் நம்புறீங்க, எனக்கு என்ன செய்தாங்க, கண்டிசப்பட்டுச்சு, பாவம் செய்கிறான், அவர் செய்கிறான், எனக்கு தொல்லை செய்கிறான் என்று பிறருடைய தீமைகளை கேட்கும் அதனை நீங்கள் வளர்த்துக் கொண்டு அந்த தீமைகளை வளர்க்க முடிகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து உங்களை நீங்கள் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து பழக வேண்டும். அவன் ஈசனால் உருவாக்கப்பட்ட உடலான சிவன் என்று மதிக்க வேண்டும். அவனின் புலனறிவு ஐந்தான நிலைகள் கண்ணனாக முக்கிய தத்துவமாக வைத்து நமக்குள் எத்தனையோ விலைகளை நமக்கு செயல்படும் ஆறாவது அறிவை நமக்குள் கூட்டியுள்ளது நமது உயிர். ஆகவே இதை போன்ற நிலைகளை ஆதி மூலம் என்று வைத்து நாம் பல கோடி சரீரங்களில் நாம் சேர்த்துக்கொண்ட இந்த வினைகள் நாயகனாக தன்னை காற்றும் வலுகொண்ட உணர்வுகளை நுகர்ந்தது. அந்த வலிவின் தன்மை கொண்டு உணர்வின் தன்மை விளைந்தது. அதனின் துணை கொண்டு யானை எவ்வளவு உடல் வலிதோ தன் யா உடல் உடல் வலிவின் தன்மை கொண்டு தன் செயலாக்கங்களை செயல்படுகின்றது. நாம் காரண காரியங்களுக்காக உருவத்தை அமைத்து நாம் தெளிந்திடும் நிலைகளுக்காக தெரியும் நிலைகளுக்கே அங்கு உருவாக்கப்பட்டது. ஆகவே யானையின் வலு பத்து டன்னை தூக்கலாம், அதற்கு நீர் தூக்க முடியாது. ஆகவே தன் எண்ணத்தின் வலு கொண்டு கடின பொருளை தூக்கும் வலுவான எண்ணங்கள் கொண்டது. ஆனால் அதிலே மற்றதை தீமை என்று அது துச்சமாக மதித்தது. இதைபோல உணர்வின் தன்மை அது வினையாக சேர்த்தது. அந்த வினைக்கு நாயகனான அது எண்ணிய உணர்வை உயிர் அந்த உணர்வுக்கொப்ப எண்ணத்தின் வலுகொண்ட உடலாக மாற்றியது. நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது ஆதி மூலம் என்ற உயிர்.
என்ற நிலையும் ஒவ்வொரு சரீரத்திலும் மூசிக வாகனா தன்னை காட்டிலும் அடுத்த உடலை சுவாசித்த உணர்வுகள் இது அதிலே காத்தும் நிலையானாலும் காத்திடும் உணர்வுகள் வினையாக சேர்த்து அதனின் துணை கொண்டு என்று கணங்களுக்கு அதிபதி கணபதி எல்லாவற்றிலும் தான் வென்றிடும் உணர்வின் தன்மையில் அதிபதியாக எல்லாவற்றையும் எல்லா சரீரம் இருந்து நாம் அதனை எல்லாம் அடக்கி ஆட்சி புரியும் நிலைகளாக மனித உடலை பெற்றோம். இந்த கணங்களுக்கெல்லாம் அதிபதி கணபதி என்று பெயரிட்டு அழைத்தார்கள். ஆகவே மூசிக வாகனம் எதை நாம் சுவாசித்தோமோ அதன் உணர்வின் தன்மையாக இன்று வாகனமாக அமைந்து எதை கணங்களுக்கு அதிபதி ஆக்கணுமோ அந்த உணர்வின் தன்மை நமக்கு ஓங்கி வளைந்து அதன் விளைவாக இந்த மனித உடலை உருவாக்கியது என்றை நிலைப்படுத்துவதற்குத்தான் காரிய காரணங்களுக்காக இப்பேரை வைத்து அதற்குள் நாம் ஒவ்வொரு காரணமும் காரியங்களும் எப்படி நடந்தது என்ற நிலையை உணர்த்துவதற்காக இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட நிலையை இந்த பிள்ளை யார் என்று கேள்விக்குறி வைத்து நம்மை சிந்திக்கும்படி செய்தார். இந்த உயிரால் வளர்க்கப்பட்டு எத்தனையோ இன்னல்கள் நாம் பார்க்கின்றோம். அவையெல்லாம் கடந்து மீள வேண்டும் என்ற உணர்வை கணங்களுக்கு அறிவறியாக்கி அதனின் தன்மை கொண்டு எண்ணத்தால் இன்று யானை ஒரு பத்து டன்னை தூக்கலாம். மனிதனோ தன் எண்ணத்தை கொண்டு எண்ணில் அடங்காத உயரத்தில் என்று பல மிதக்க விடுகின்றான், பறக்க விடுகின்றான். அவன் எண்ணத்தால் சேர்த்துக் கொண்ட வலு அதனின் துணை கொண்டு இன்று விஞ்ஞானமோ நூறு டன், ஆயிரம் டன், இரண்டாயிரம் டன் என்ற நிலைகளில் இவன் எண்ணத்தால் அதை தான் சூட்சமாக்கி உணர்வின் துணை கொண்டு இயக்கி விண்ணிலே வீசுகின்றான். அவனுடைய நிலைகள் விண்ணிலே இருக்கும் நிலைகளை தான் பற்றுகின்றான். இதை போன்றுதான் மனிதனின் எண்ணத்தின் வலு கொண்ட ஞானிகள் விண்ணின் ஆற்றலை தனக்குள் எளிதில் கவர்ந்து அந்த உணர்வின் வலுவின் துணை கொண்டு இன்னொரு சரீரம் புகாது இந்த உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி என்றும் அழியா பெருவேடு பெருநீள என்ற நிலைகள் இன்றும் சப்தரிஷி மண்டலம் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு இந்த எண்ணத்தின் வலுவால் இன்னும் விண்ணில் உலாவிக் கொண்டிருக்கிறான். பிறவியில்லா நிலைகள் தனக்கு ஒளியின் சுடராக ஒளிப்பட்ட பின் இருள்கள் எப்படி மறைகின்றதோ விண்ணில் இந்த ஏழாவது அறிவின் தன்மை கொண்டு விண்ணில் வரும் நஞ்சினை பிளந்து அதனை அடக்கி அதை ஈட்டும் இருளை பிளந்து விடுகின்றன. ஆகவே இருள் சூழா நிலையும் தனக்கு ஒளியின் நிலைகளும் என்றும் அழியா பெருவாழ்வு என்ற நிலையில் பெருநிலையுடன் என்று வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளார்கள். ஆகவே அவரில் விளைந்த உணர்வுகள் நம்முன் படர்ந்து கொண்டு உள்ளது. அதனை பருகும் தன்மைக்குத்தான் தன்னுள் கண்குணர்ந்த நிலையில் இன்று மாம்பழம் காயாக இருக்கும்போது புளிக்கின்றது, பிஞ்சாக இருக்கும்போது துவக்கின்றது, கனியாகும் போது இனிக்கின்றது. அதனை விட்டு மீண்டும் தன் இனத்தை அது உருவாக்குகின்றது. இதை போன்றுதான் நமது உயிர் விண்ணிலிருந்து வந்த பின் பல கோடி பிஞ்சி நிலைகளில் மற்ற புழு பூச்சி பறவைகள் இருந்து மீண்டு நாம் இன்று மிருகங்களிலிருந்து மீண்டு மனிதன் நிலைகளில் காய்பருவம் பெற்றவர்கள். இதிலே விண்ணின் ஆற்றலின் தன்மையை நாம் மகிழ்ச்சியின் தன்மை கூடும்போது இந்த உணர்வின் தன்மை கொண்டு உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொள்ள முடியும். அவர்கள் நிலை பெற்ற இந்த உணர்வுதான் அவர் உடலன்றி தீமைகளை அகற்றிய உணர்வுகள் இன்றும் அங்கே இருக்கின்றன. ஒருத்தன் சாபம் விடுவதை நாம் நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த சாப வினையின் படிவில் தனக்குள் உணர்வுகள் இயங்கி நாம் நல்ல குணங்கள் எது இருப்பினும் அதனுடன் கலந்து நம்மை தீமையின் நிலைகள் அழைத்து சென்று விடுகின்றது. இதை போன்ற தீமையை அகற்றிய அருண் ஞானிகளுடைய உணர்வை நமக்குள் சேர்ப்பித்து தீமைகளை அகற்றிவிட்டு மெய்ஞானி உணர்வை நமக்குள் சேர்க்கும் நிலையேதான். ஆகவே இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு கருணக்கிழங்கில் உள்ள நஞ்சினை நீக்கிவிட்டு சுவை கொண்ட நாம் உருவாக்குவது போல மகரிஷியின் உணர்வை நமக்குள் சேர்த்து நம்மை அறியாத சாப வினைகள் பாவ வினைகள் பாவ வினை என்றால் இப்ப நாம் பஸ்ஸிலே அடிபட்டு ஒருவன் துடிக்கின்றான் என்று வைத்துக் கொள்ளும் அவனுடைய நிலைகள் துடிக்கும் உணர்வு பாவ வினைகள். அது அவனுக்குள் எத்தனை இம்சைகள் வந்ததோ அதன் உணர்வை நமக்குள் வந்துவிடுகின்றது. ஒரு ஆட்டை ஒருவன் அது கத்த கத்த அறுக்கின்றான் என்று வைத்துக் கொள்ளும் நம்முடைய முகம் சுளிக்கின்றது. அதிலிருந்து வேதனைப்படும் உணர்வுகள் அவன் செய்கின்றான் பாவம். நாம் கேட்கின்றோம் பார்க்கின்றோம், நமக்குள் அந்த பாவ வினைகள் வந்து விடுகின்றன. இதை போல நமக்குள் அது துடிக்கும் உணர்வுகள் நமக்குள் வந்து விடுகின்றன. மற்றொன்றை நாய் கொதறுகின்றது, மற்றொன்றை உயிர் ஜீவனை பறிகொண்ட மனம் கொண்டவன் அது துடிக்கும் உணர்வுகளை நாம் பார்க்கின்றோம். இவ்வகையில் அது பாவங்கள் அங்கே நடக்கின்றது. அதன் உணர்வுகள் நமக்குள் நடக்கப் போகும்போதும் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பாவ வினையாக அது எப்படி கொண்டு வசிக்க அது உணர்வின் வேகம் துடித்ததோ இதே போல தான் ஒன்று தனக்குள் தாக்கும் போது அந்த உணர்வின் அலைகள் படர்ந்ததோ ரெண்டு வினைகளும் வித்தாக நமக்குள் ஒன்று பாவ வினைகளாக நல்ல குணங்களை ஒன்றை ஒன்று விழுங்குவதும் ஒன்றை ஒன்று செயலற்றதாக மாற்றிக்கொண்டு இந்த பாவ வினைகள் நமக்குள் அது விளைந்து விடுகின்றது. இதை போன்றுதான் பாவ வினைகளையும் சாப வினைகளையும் நீக்க இந்த ஆறாவது அறிவின் தன்மை நிலை கொண்டு அதனின் உணர்வின் துணை கொண்டு விண்ணில் இருக்கும் ஆற்றலை நுகர்ந்து தீமைகள் அகற்றி தீமைகள் அகற்றிடும் சக்தியாக இன்று வளர்ந்து வந்ததுதான் என்று மனிதன் நிலை என்ற நிலை அந்த ரிஷிகளின் உணர்வுகள் இங்கே உண்டு. அதை நாம் எளிதில் பருகுவதற்குத்தான் இந்த விநாயகரை நாம் வணங்கும் போது அது எவ்வாறு வணங்க வேண்டும் என்ற நிலையை, ஏனென்றால் மாதம் மாதம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். இதுவரையில் நீங்கள் நினைவு எடுத்துக்கொண்டது எத்தனை பேர் என்று எண்ணி பார்க்க முடியவில்லை. எதை சாமிகிட்ட போனா எதை ரெண்டு வாக்கு விட்டா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், எதை நம்மளுக்கு தொழில் கிடைச்சா நல்லா இருக்கும், இப்படிங்கிற நிலையில் தான் வருகின்றீர்கள் தவிர வேறு நாம் சொல்லும் கருத்தினை நீங்கள் உங்களுக்கு வேண்டிய உணவை நீங்கள் உட்கொண்டால்தான் அந்த உணவின் தன்மை வரும். இப்ப நேரமாயிடுச்சுனாலும் கூட இந்த கூட்ட நேரங்களில் நாம் சொன்னாலும் இங்கே அத்தனை பேருக்கும் உபதேசிக்க வருகின்றார். இன்றைய நாளாவது கொஞ்சம் விட்டு வைப்பமேங்கிற வகையில யாரும் வரவில்லை. ஆக இங்கே உபதேசிக்கும் உணர்வை நமக்குள் ஏற்றுக்கொள்வோம். அந்த உணர்வு ஆற்றல் நமக்குள் பெருக்கிக் கொள்வோம். நம்மை எதையால் வந்த தீமைகளை போக்குவோம். இந்த உணர்வு நமக்குள் இன்றும் வரவில்லை. காரணம், போகணும் சாமி இன்னைக்குதான் போய் பார்த்தோம், இன்னைக்குதான் ஊரில் இருப்பார், அதை கேட்டு நாம் பெறுவோம் என்ற நோக்கில் தான் வருகின்றோமே தவிர நாம் நமக்குள் இருக்கும் நிலையை நாம் பசித்தால் நாம் எப்படி நமக்கு உணவு பசியின் நிலையில் தீமை நீங்குகின்றதோ நமக்குள் தீமை விளைவிக்கும் உணர்வுகளிலிருந்து நாம் தப்புவதற்குத்தான் எமது குருநாதர் காட்டிய அறுவழியில் நாம் எதை எதையெல்லாம் இயற்கை நிலைகள் எப்படி இயங்குகிறது என்பதை அவர் சொன்னார். அனுபவ ரீதியில் பல கஷ்டங்களையும் பல இன்னல்களின் இடையே கண்டுணர்ந்து அதை நாம் உங்களில் உங்கள் அறியாத வந்த தீமைகள் இருந்து நீங்கள் விடுபட வேண்டும். தீமைகள் உங்களை அணுகக்கூடாது. உங்களுடைய பார்வையினாலேயே தீமைகள் அகல வேண்டும் என்ற நிலைக்கேதான் இந்த உபதேசத்தை கொண்டு வர்றது. ஆகவே இதை ஞானிகள் இதைதான் நாம் பக்தி என்ற நிலைகள் நீ எதை பக்தியாக பற்ற வேண்டும் என்று பக்தி முறை என்றால் அவனுக்கு யாகங்களை வளர்ப்பதும் கனவோமம் செய்வதும் ஆடல் பாடல்கள் கூத்தாடுவதும் ஆக அறியாதபடி மாரியம்மன் கோயில் வைத்த பக்தி என்கிற போது புள்ளி வேஷம் போடுவதும் கரகாட்டம் ஆடுவதும் பக்தியில தவறான வார்த்தைகளை பேசுவதும் மனிதன் எவ்வளவு பலவீனமான நிலையோ இது பக்தி என்ற ஆடல் பாடுகளை பாடுவோம். இதை போல முருகன் உயர்ந்த நிலை வந்தாலும் நாம் காவடி ஆட்டம் ஆடுவதும் அவன் அறியாத செயல்கள் பல பாவ வினைகளை பேசுவதும் ஆக நாம் இழுக்கான செயல்களை இழுக்கான சொல்களை பேசுவதும் முருகன் சன்னதிக்கு நாம் சொல்லுகிறோம் என்றால் இவனை சிரிக்க வைப்பதுதான் பெருசு என்றும் கொச்சையான வார்த்தைகளை வைத்து மற்ற கேட்டோடு நாம் சிரிக்கும் நிலை வருகின்றோம். எதை நாம் சிரித்து ஏற்றுக்கொள்கின்றோம்? அந்த ஆறாவது அறிவை நாம் பழித்தே பேசுகின்றோம். அந்த ஆறாவது அறிவை பழித்திடும் நிலையில் நாம் மகிழ்ச்சி கொள்கின்றோம். இது வல்ல பக்தி. யாக இப்படித்தான் செய்வது பக்தி என்றும் ஆரவாரமும் ஆட்டவாட்டமும் பேசுவதும் அதே சமயத்தில் தன் அருகிலே இருக்கிறவனை இரக்கமற்ற நிலைகள் கொண்டு வேடிக்கை பார்க்கும் நிலையிலும் பெரிய பெரிய இரக்கமான நிலைகள் செயலற்ற நிலைகள் மாற்றி தீமைகளை விளைவிக்கும் நிலையில்தான் நம்முடைய பக்தி மார்க்கங்கள் செல்லுகின்றன. அன்று காட்டினான் பக்தி எது என்று. ஆகவே இந்த விநாயகரை நமக்குள் காட்டி நம்மை அறியாது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலே பாவ வினைகள், சாப வினைகள், தீய வினைகள் ஆக பிறர் செய்யும் தீய செயல்களை நாம் பார்க்கும்போது நுகர்ந்து நமக்குள் இது வினையாக சேர்த்து வினைக்கு நாயகனாக நம்மை இயக்கி விடுகின்றது. அதிலிருந்து நாம் எவ்வாறு மீள வேண்டும் என்ற நிலையை நிலைப்படுத்தி தெளிவான நிலையில் இந்த விநாயகர் தத்துவத்தை வைத்துள்ளார். காரணம், இன்று நாம் எதை எதையெல்லாம் பேசுகின்றோமோ பிறருடைய கஷ்டங்களை உற்று பார்க்கப்படும் போது அவர்களும் தீய செயல்களை நாம் உற்றோம் என்றால் அதை நாம் நோக்கி நம் உடலுக்குள் வினையாக சேர்ந்து விடுகின்றோம். இப்ப நாம் ஒரு மண்ணை பிசைகின்றோம். பிசையும் போது கையிலே அழுக்காகி விடுகின்றது. ரோட்டிலே நடந்து செல்கின்றோம். காற்றிலே மிதந்து வரும் அழுக்கு நம் சட்டையிலும் விழுந்து விடுகின்றது, நம் உடலிலும் பாய்ந்து விடுகின்றோம். அதனை நாம் குளிக்கிறோம், சுத்தப்படுத்தி விடுகின்றோம். மனிதனாக இருக்கும் நாம் ஆபரணங்களை செய்கின்றோம். அதிலே செம்பும் வெள்ளி இணைக்கின்றோம். அடுத்த நகை செய்யும் போது செம்பு வெள்ளி அகற்றிவிட்டு தங்கத்தை சுத்தப்படுத்தி அடுத்த ஆபரணங்களை செய்கின்றோம். இது மனிதன் நாம் செய்கின்றோம். நமக்கு மனித வாழ்க்கையில் கேட்டு வந்தோம், பிறருடைய துயரங்களை கேட்டும் அவருக்கு உதவியும் செய்கின்றோம். மனித பண்பும் பரிவுடன் கொண்டு நாம் செய்கின்றோம். போல ஒருவன் தீய செயல்களை செய்கிறான் என்றால் அது திரும்ப திரும்ப ஒரு ஆயிரம் முறை நினைவில் வந்தால் அந்த தீய செயலே நமக்குள் உருவாகி விடுகின்றது. அவன் தீயவன் என்று நாம் சொல்வோம், அதே தீய செயல்களை நமக்குள் செய்கின்றோம். நாம் தீய செயல்களை செய்வது நமக்கே தெரியாது. தீய வினைகளவே உருவாக்கி மற்றவருக்கும் தீயதை செய்கின்றோம். இதை போல தீயவன் தீயதை செய்கிறான் என்று உற்று பார்த்தாலும் இந்த உணர்வு நமக்குள் மாறி அந்த கசப்பான வாழ்க்கையை நமக்குள் உருவாக்குறது என்று இதைத்தான் மாரியம்மன் என்று வைத்து வேப்ப மரத்தை அங்கே வைத்து சல விருட்சமாக வைத்தார். பின் அதிலே இருந்து நீ அக்னி குண்டம் இறங்க வேண்டும் என்று மாரியம்மன் கோள் வைத்திருப்பார்கள். ஆக இத்தகைய தீய செயல்களை வென்றவன் மகரிஷி. அதை நாம் அந்த மகரிஷிகளின் அருள் சக்தியை நாம் பெற வேண்டும். நமக்கும் மாறி வந்த தீய வினைகளை மாற்றிவிட்டு அருள் ஞானி உணர்வை நமக்குள் வளர்த்திட வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குவதற்குத்தான் மாரியம்மன் கோயில் அக்னி சட்டி வைப்பதும் அக்னி குண்டம் இறங்குவதும். மாரியம்மன், காளியம்மன் இதை போன்ற நிலைகள். காளி என்பது தீமைகளை அகற்றும் நிறைவு கொண்டும். ஆக நமக்குள் தீய வினைகளை நமக்குள் வரும்போது நல்ல வினைகளை அகற்றி விடுகின்றன. ஆகவே இந்த நல்ல வினைகளை நாம காக்க இதை அகற்றிய அருள் ஞானி உணர்வுகளை நாம் பெறுதல் வேண்டும் என்ற நிலைப்படுத்தி இது காவியமாக தீட்டி நமது வாழ்க்கையை நாம் எவ்வாறு தீமைகள் அகற்ற வேண்டும், நமக்குள் ஞானியின் அருளை புகுத்த வேண்டும் என்ற நிலைகளை உருவாக்கியுள்ளார். மாரியம்மன் கோயிலில் சலவிருட்சம் வேம்பு என்று வைத்து அதே சமயம் விநாயகர் ஆலயத்தில் சலவிருட்சம் அரசு. ஆக இன்று ஒரு அரச மரம் ஒரு பாழடைந்த கட்டிடத்தில் ஒரு வித்து அதில் விழுந்து விட்டால் அதில் இருக்க சத்தின் துணை கொண்டு தான் காற்றிலே மிதந்தோறும் தன் உணர்வையும் காற்றிலே இன்றைக்கு படர்ந்திருக்கும் நீரையும் கவர்ந்து தான் உணர்வின் சத்து அது ஒளி சுடராக அது விளைந்து வருகின்றது. அரசாக ஓங்கி அது விளைகின்றது. எத்தகைய தீமையும் அதை சாடாத நிலைகள் பார்த்துக் கொள்கின்றது. இதே போலதான் மனிதன் இந்த உடல் உள்ள தீமைகள் எல்லாத்தையும் அடக்கி உணவின் சத்தை ஒளியாக மாற்றி இன்று விண்ணுலகில் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் வானவெளியில் அது ஒரு பாழடைந்த இடம்தான். அதிலே விண்ணில் மிதந்து வரும் தன் உணவின் ஆற்றலை தனக்குள் சேர்த்துள்ள அந்த உணவின் சத்தால் கவர்ந்து ஒளியின் சுடராக மாற்றிக் கொண்டுள்ளார். இன்று ஒரு வித்து நாம் எதை உருவாக்குகின்றோமோ, எதனை நாம் மனிதனால் கலக்கப்பட்டு ஒரு வித்தை உருவாக்குகின்றோமோ அது நிலத்தில் பதிவு செய்யும் போது அதனின் உணர்வின் வித்தை கலந்ததை காற்றிலிருந்து கவர்ந்து அந்த சத்தாக விளைகின்றது. இதே போலதான் மனிதன் தன் ஆறாவது அறிவால் உடனே வெல்லும் தீமைகளை அகற்றி இன்னொரு உடல் பெறும் தாவிடும் நிலை வராது. குழந்தையுமே பாசமாக இருப்பினும் அவன் இப்படி இருக்கிறார் என்று பாசத்தை கூட்டிவிட்டால் இந்த உணர்வின் வித்து இங்கே உருவாகி அதனின் நினைவு கொண்டு அவனின் ஈர்ப்புக்குள் சென்று இந்த உருபெற்ற வித்தை அவனில் விளையச் செய்யும், அவனில் விளையும். இதை போன்று மறுபிறவிக்கு வந்து விடுகின்றது.
இதை கொண்டு எனக்கு தீங்கு விளைவித்தானே என்று நிலை விட்டால் அதன் உணர்வை தனக்குள் வளர்த்துக் கொண்டால் அங்கு அவனின் உடலுக்கு மறுபிறவிக்கு அழைத்து சென்று விடுகின்றது. இதை போன்றுதான் மனிதன் எதன் எண்ணத்தை அதிகமாக சேர்த்துக் கொள்கின்றோமோ, ஒரு மனிதன் மேல் பற்று கொண்டு அதனை நாம் அதிகமாக வளர்த்துக் கொண்டால் அந்த உணவின் தன்மை வலு கொண்டு இந்த உடல் விட்டு அகன்ற பின் மீண்டும் மனித உடலுக்குள் தான் வருகின்றது. மனிதனான நாம் எந்தனை வேதனைப்பட்டோமோ அந்த வேதனை உணர்வு கொண்டுதான் இந்த உடலை விட்டு அகன்று வரும்போது இப்படி செல்லுகின்றது. ஒரு மனிதன் ஹார்ட் அட்டாக்கில் இறப்பான் என்றால் அவர்கள் பாசம் கொண்டவர்கள். அவர் எண்ணி எனக்கு குடும்பத்திற்கு இப்படி உதவி செய்தாரே, இப்படி போய்விட்டது என்று அந்த பாசத்தால் ஏங்கி விட்டார் போர். அவர் என்ன ஹார்ட் அட்டாக் வந்து உறுப்புகளை இயக்கியவில்லையோ அதனால் ஆவி பிரிந்ததோ அதே உணர்வு பாசம் கொண்ட உடலுக்குள் சென்றாலும் அந்த உடலின் சரியான வளர்ச்சி இல்லாதபடி அவங்களுக்கும் இது ஹார்ட் அட்டாக்கே வரும், அவங்களை வீழ்த்தும். இதைபோல கிணத்தில் உணர்ந்த ஆவி யார் மேல் இறந்த பின் ஆவியாக வெளிவருகின்றதோ அதை யார் மேல் பற்றுடன் பற்றுகின்றதோ அவர் உடலுக்குள் சென்ற பின் அதை கிணற்றில் விழும்படி செய்யும். ஆக நாம் யார் மேல் பற்றுடன் பற்றி இருக்கின்றோமோ, எந்த உடலில் நோய் இருக்கின்றதோ அதே நோயை நமக்குள் வரும். இந்த ஆஸ்மா போன்ற நோய்கள் எல்லாம் வழி வழி வருவதுதான். இதை போன்ற நாம் இந்த கேன்சர் எல்லாம் கடுமையான வேதனை கொண்டு கருவிலை உருவாகும், சிசுக்களில் உருவாகுவார். பின் விளைவின் தன்மை வரும்போது அந்த பருவம் வந்த பின்னும் இந்த அந்த கேன்சர் என்ற நோய்களும் உருவாகின்றன. இதை போல மனிதனான பின் சந்தர்ப்பத்தால் உருவாகும் இந்த நிலைகளை நாம் காரண காரியங்களுக்காக இதையெல்லாம் காளி மாறி என்ற நிலைகள் பிறர் ஏசிடும் நிலையை கூர்ந்து கவனித்தால் அதனின் செயலாக நல்ல உணர்வுகளை எவ்வாறு கொண்டு விடுகின்றது என்ற நிலையும் கற்பனசாமியை வைத்தால் அவர் இருண்ட நிலைகள் வைத்து வேட்ட நாயை வைத்திருக்கும். வேட்ட நாய் மோப்பத்தால் அது கண்டுணர்ந்து அது இனத்தை கண்டு தேடிச் செல்லும். இதை போலதான் தீமைகளை விளைவித்துக் கொண்ட நாம் நமது உணர்வின் தன்மை நுகர்ந்தறிந்து தீமையை பேச வைக்கும், தீமை செயலவே நம்மை செய்வைக்கும். இதனை உணர்த்துவதற்குத்தான் சூட்சமத்தில் நடப்பதை உருவமாக்கி மனிதன் நீ எண்ணினால் அந்த உணர்வின் சக்தி நாம் எண்ணும் போது ஓ என்று பிரணமாகி இம் என்று நமக்குள் வந்துவிடுகின்றது. கற்பனசாமியை போய் ஓம் கற்பனசாமி என்று நீங்க சொன்னீர்கள் அது எப்படி தீய செயல்களை செய்ததோ அங்கு ஆடும் கிராவும் பணியிட்டு அந்த உணர்வின் தன்மை எவர் சுவாசித்துக் கொண்டாரோ இந்த உணர்வு விளைந்து பழி தீர்க்கும் உணர்வை இங்கே விளைகின்றது. இதை போன்று அங்கே உரிமை கொட்டும் மற்ற தாளங்களும் வாசித்தார் என்றால் அது உணர்வின் வேகம் கூடும்போது அந்த தெய்வத்தினால் யார் எண்ணம் கொள்கின்றரோ பற்று கொண்டாரோ அதன் உடலில் இறந்தவர்கள் மீண்டும் இவர் உடல் கொண்டு அது உள் நின்று இதே நிலையில் பற்றி கொண்டு அருளாடுவதும் எனக்கே நாடு கொடுக்கவில்லை அவனை பழிதீர்க்கிறேன் பார் என்று இந்த உணர்ச்சிகளை அங்கு உணர்வாக செயல்படுவதை பார்க்கலாம். இதே போன்றுதான் நமக்குள் ஆலயங்களில் நல்ல தெய்வங்கள் வைத்திருக்கக்கூடிய இடங்களில் அங்கே ஓம் என்று போட்டிருப்பார், அங்கு நல்ல மலர்களை போட்டிருப்பார். அப்போ இந்த தெய்வத்தை தெய்வ குணத்தை பெற வேண்டும் என்று எண்ணினால் ஓம் என்ற நிலைகள் நமக்குள் ஜீவன் பெறுகின்றது, இம் என்று நம் உடலாகின்றது. இந்த உண்மை உணர்த்திய அந்த மகர்ஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணவின் சத்து நமக்குள் ஓ என்று ஜீவனாகி இம் என்று உடலாக்குன்றது. ஆனாலும் பொது விதியாக ஓம் என்று போட்டிருப்பார்கள். அங்க காணும் பொருள்களை நாம் பா கேட்க வேண்டும், பார்க்க வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணவின் தன்மை நமக்குள் சுவாசித்து அது ஜீவன் உண்டாகின்றது. ஆக தெய்வத்தின் மேல் போட்டிருக்கும் மலரின் தன்மையை நாம் பெற்றால் அந்த மலரின் தன்மை நமக்குள் மலரைப் போல மனம் பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணவின் சக்தி நமக்குள் அந்த சக்தியாக மாறி நாம் இதை போல் அங்கு வைத்திருக்கும் கனிகளை எண்ணும் போது அந்த கனி எண்ணும் போது அந்த உணர்வு ஓம் என்று இயங்கி இம் என்று உடலாக மாறுகின்றது. இதான் ஆலயங்களிலே நீ இது உனக்குள் வினையாக சேர்த்து தீவினைகளை அகற்றி நல்வினைகளை உனக்குள் சேர் என்று இந்த உணவின் மனங்கள் எனக்குள் பெற்ற பின் என்னை பார்ப்போருக்கும் அந்த மலரைப் போல மகிழ்ச்சி பெற வேண்டும், என் சொல்லை கேட்போருக்கும் கனி போன்ற சுவையான சொல்லும் செயலும் அவர்கள் இனிமை பெற வேண்டும் என்ற நிலையும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும், நற்குணங்கள் வளர வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் தொழில்கள் வளம் பெற வேண்டும் என்ற நிலையும், இந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் என்னை பார்ப்போருக்கெல்லாம் பெற வேண்டும், அவருக்குள் உயர்ந்த ஞானத்தின் நிலை வளர வேண்டும், மெய்ப்பொருளை கண்ணுணர்ந்து செயல்படும் தன்மை வேண்டும், அவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைகள் ஏற்பட வேண்டும் என்று இத்தகைய எண்ணும் போது நமக்குள் ஓ என்று பிரணமாகி இம் என்று உடலாகும் போது சிவமாகின்றது. நாம் எண்ணியது அனைத்தும் வினையாக சேர்கின்றது. வினைக்கு நாயகனாக ஆறாவது அறிவின் துணை கொண்டு இன்று பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன் என்பது போல ஆலயத்தின் பண்புகளை காட்டிய காவியத்தை நினைவில் கொண்டு இதனை உற்று நோக்கி உணர்வை நுகர்ந்து உயிருடன் இணைத்து ஓ என்று ஜீவனாக்கி இம் என்று உடலாக அது இணையப்படும் போது வினை ஆக சிவமாக்கி சிவத்துக்குள் வினைக்கு நாயகனாக ஆறாவது அறிவுடன் இணைத்து உடலின் உறுப்பு மாறாது ஒளியின் சிகரமாக அறிவின் ஆறாவது நிலையாக தீமைகள் அகற்றும் நிலையாகும் மெய்ஞான உணர்வு தனக்குள் சிருஷ்டிக்கும் நிலையாக ஒருவரும் ஆறாவது அறிவில் நீ எதை சேர்க்க வேண்டும் என்று கந்த புராணத்தில் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. நீ விநாயகன் புராணத்தில் நீ எதை வினைக்கு நாயகனாக்க வேண்டும், உணர்வும் இயக்கமாக எவ்வாறு இருக்க வேண்டும் என்று தெளிவாக எடுத்துரைத்தார்கள். நாம் செய்கின்றோமா? இல்லை. ஆக நமக்குள் இப்படி நம்மை பரிசுத்தப்படுத்தும் ஆலயங்களை அசுத்தப்படுத்துகின்றோமே தவிர வேள்விகள் சாங்கியங்கள் செய்து அவனை ஆடம்பர ஆட்சியில் செய்து அவசியமற்ற குரல்களை எழுப்பி நமக்கு வேக்கின் தன்மை கூட்டிக் கொள்கின்றமே தவிர சிந்தனை நிலையை மறைக்கிறோம். பேரானந்த கூத்து நீங்க ஆடினாலும் ஆடல் ஆடும்போதும் தன் அருகில் இருக்கும் குழியை தெரியாது. எதிர்படும் அடுத்து நமக்கும் ஆணியோ அல்லது அங்கு பீங்கானோ அல்லது மற்றொரு பக்கத்தில் குழியோ இது இருப்பதை நாம் அறிய முடியாது. ஆடலின் வேகம் கூடினால் அதனை உணர்வு நமக்கு அறிவு இழக்கும் நிலையை வருகின்றது. ஆடல் எவ்வாறு இருக்க வேண்டும்?
நமக்குள் விழித்திடும் உணவாக உடலுக்கு அதான் உடலான சிவனுக்கு பழுது ஏற்படாத நிலையாக ஆறாவது அறிவின் துணை கொண்டும் மெய் உணர்வின் தன்மையை ஆடல்கள் நமக்குள் இருக்க வேண்டும். எவ்வாறு பிறருக்கு உதவி செய்யும் உணர்வாக இயக்கப்பட வேண்டும், பிறருடைய தீமைகளை அகற்றும் நிலையாக இருக்க வேண்டும். எவ்வாறு என்ற நிலையை அந்த தீமைகளை அகற்றுவது எப்படி என்ற நிலையை அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெற வேண்டும், என் உடலின் தன்மை தனக்குள் பெற வேண்டும் என்ற இயக்க ஆடலை பாட வேண்டும். நமக்குள் ஆடலின் உணர்வை இயக்க வேண்டும். உணர்வின் நிலவலைகளை எவர் பெயர்படுகின்றனரோ அவர் உணர்வுகளில் பாய்ச்சுதல் வேண்டும். மகிழ்ச்சியின் அசக்தி அவர் உடல் முழுதும் படர வேண்டும். அவர் அறியாத தீமைகள் அகல வேண்டும். மெய்ஞான உணர்வுகள் அங்கு வளர வேண்டும். பொருள்காணும் சக்தி அங்கு பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வின் தன்மையை ஆறாவது அறிவா நாம் இதனை சிருஷ்டிக்க வேண்டும். இதே உணர்வு விளைவித்த வித்தின் உணவை அவர்கள் நோயிற்று அறியாமல் இருப்போர் உணர்வுகளை நாம் போற்றி உணர்வின் வித்தை அங்கே பதிவு செய்ய வேண்டும். இதுதான் மெய்ஞானிகள் காட்டிய நிலை. ஆகவே இதை ஆறாவது அறிவு கொண்டு பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன். நாம் சிருஷ்டிக்கும் வன்மை பெற்றவர். ஜோசியம் ஜாதகம் இவை பார்த்து இதில் நல்ல நேரம் வருகின்றதா கெட்ட நேரம் வருகிறதா என்று பார்க்க வேண்டும். நல்ல உணர்வை ஏற்று ஒருவனுக்கு ஒரு விபத்தின் நிலைகள் ஒருவன் வருகின்றான், விபத்திலே பட்டு அவசரப்படுகின்றான். அந்த நேரத்திலும் நல்ல நேரம் வரும்போதுதான் இவனை சந்தித்து சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தால் அவன் துடித்துக் கொண்டிருக்கும் உணர்வு என்னவாகும்? ஆக நாம் நன்மை செய்யும் நிலைகளை அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும். அவன் வேதனைப்படும் உணர்வுகள் நமக்குள் சேராது. அந்த உணர்வு ஆற்ற நிலைகளை நமக்கு வராது. அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று ஞானி உணர்வு நமக்குள் ஏற்று நாம் கேட்டுள்ள வேதனை தனக்குள் பற்றிடாது இந்த வடிவின் செருகேற்றி அந்த நாம் யார் வேதனை விட்டோரோ மகிழ்ச்சியின் அசக்தி அவர் பெற வேண்டும். அவர் வாழ்விலே இருள் நீங்க வேண்டும், பொருள் காணும் நிலை பெற வேண்டும், அவர் உடல் நலம் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை நாம் பாய்ச்சுதலே நல்லது. இதை உற்றுவதற்குத்தான் அந்த ஞானிகள் இத்தகைய நிலைகளில் நீ எதை வினைக்கு நாயகனாக்க வேண்டும், எதை வினையாக சேர்க்க வேண்டும், நீ எவ்வாறு வினை விநாயகரை வணங்க வேண்டும் என்ற முறைப்படி வைத்திருந்தாலும் அந்த முறைப்படி நாம் யாரும் விநாயகரை வணங்குவதும் இல்லை, முறைப்படி செயல்படுத்துவதும் இல்லை. காரணம், நாம் வாழ்க்கையிலே நாம் கேட்டுணர்ந்த தீமைகள் பல எத்தனையோ நமக்குள் அத்தீய வினைகளாக நமக்குள் விழுந்து விடுகின்றது. அதே சமயத்தில் பிறர் செய்யும் தவறான உணைகள் சாப வினைகள் நமக்குள் உற்று அவன் செய்யும் சாபங்கள் நமக்குள்ளும் பரவி. பிறர் செய்யும் பாவத்தை நாம் உற்று நோக்கும் போது அவன் செய்யும் பாவ வினைகளும் நமக்குள் விட்டுவிட்டு இந்த சாப வினையும் பாவ வினையும் மிக கடினமானது. இது போன்ற தீய வினைகளை நாம் அகற்றின மெய்ஞானி காட்டினான் நல்வழியின் தன்மை. காரணம், இன்று பகல் முழுதும் நாம் எத்தகைய தொழில் செய்தாலும் பிறருடைய நாம் பார்க்காமல் இருக்க முடியாது, பிறருடைய பழகாமல் இருக்க முடியாது, ரோட்டில் நடக்காமல் இருக்க முடியாது. பிறர் வரும் சேகரத்தையும் பிறர் சாபமிடும் நிலைகளையும் பிறர் சாபமிடும் நிலைகளும் நாம் வேடிக்கை பார்க்கும் நிலைகளையும் நாம் உள்புகுந்து நமக்குள் அந்த சாப வினைகளை விளையத் தொடங்கி விடுகின்றது. நாம் கையிலே நாம் அதன் விஷ வித்துகளை நாம் தூவி விட்டால் அது முளைக்காமல் இருக்காது. ஆக விஷ வித்து என்று நாம் பிடுங்கி எறிந்தாலும் மறுபக்கம் அங்கே போய் வித்தை ஊன்றி அது நஞ்சுத்தன்மையை அது இயக்கத்தான் செய்யும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுதல் வேண்டும் என்பதற்கு நமது குருநாதர் இந்த முறையை இயற்கை நிலைகள் கொண்டு மகரிஷிகள் எவ்வாறு தனக்குள் கற்றுணர்ந்தார்கள், தீமை அகற்றினார்கள், தீய வினைகளை அகற்றினார்கள், சாப வினைகளை எப்படி அகற்றினார்கள், பாவ வினைகளை எப்படி அகற்றினார்கள் என்ற நிலையை நிலைப்படுத்தி தனக்குள் பாவ வினைகள் நீக்கும் உணர்வுகள் அவருக்குள் எவ்வாறு சேர்த்தார்கள், அது அவருக்குள் எவ்வாறு வளைந்தது, அதனின் துணை கொண்டு உயிருடன் எவ்வாறு இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்ற உண்மையை உணர்த்தினார். அதை நீங்கள் பெற முடியும் என்ற நிலையில் அவர் காட்டிய மார்க்கத்திலேயே உங்களுக்கும் நாம் இது விவரிக்கிறோம். இந்த உணர்வின் ஆற்றலை உங்களுக்குள் நல்வினையாக பதிவு செய்து நீங்கள் ஓங்கி எண்ணும் போது தீய வினைகள் அகற்றுவதும் பாவ வினைகளை போக்குவதும் என்ற நிலையை உங்களால் முடியும். இப்ப சாமியார் நம்புறீங்க, யோசித்த நம்புறீங்க, ஜாதகத்தை நம்புறீங்க. ஆக இதை போல நம்பிக்கை போல நீங்கள் மகிழ்ச்சியின் அசக்தியை நான் பெறுவேன், என்னை அறியாத பாவ வினைகளை நீக்க முடியும், சாப வினைகளை நீக்க முடியும், தீய வினைகளை நீக்க முடியும் என்ற உறுதியை கொண்டு இதை நாம் செயல்படுத்தி வந்தால் அந்த உண்மை நிலையை உங்களுக்குள் காணலாம். இதற்கு எமது குருநாதர் காட்டிய அருளி காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் எத்தனையோ பிழைகளை பார்க்கிறோம், தீய வினைகளையும் பார்க்கிறோம், சாப வினைகளையும் பார்க்கிறோம், பாப வினைகளையும் பார்க்கின்றோம், நல்வினைகளையும் பார்க்கின்றோம். இவ்வாறு நமக்குள் எத்தனையோ வினைகள் நமக்குள் பதிவாகின்றன. இதை துடைப்பதற்குத்தான் அரசையும் வேம்பையும் வைத்து மேற்க பார்க்க விநாயகரை வைத்து நாம் காலை எழுந்த பின் இது பழக்க பள்ளியாக தான் அங்கே வைத்தார். எந்தெந்த நிலைகளில் நாம் பள்ளி சென்ற பின் நாம் எது எது நல்லது எது கெட்டது என்று பாட நிலைகள் காட்டுவது போல இதை காரண காரியங்களுக்காக இதனை உருவாக்கி அந்த நினைவினை எண்ணம் கொண்டு நீ எவ்வாறு பெற வேண்டும் என்ற காரண பெயர்களை வைத்து அங்கே வைத்தார்கள். இப்போது நாம் காலையில் எழுந்த பின் நாம் ஆற்றிலே கலந்து நாம் உடலில் உள்ள அழுக்கை போக்குகின்றோம், துணியில் உள்ள அழுக்கை துவைக்கின்றோம். இதை கடந்து கரையேறி வந்த பின் நாம் காரணப்பேராக வைத்ததை எது நாம் ஓர் உயிரணு தோன்றி புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம் என்ற காரணங்களுக்காக அங்கு வைக்கின்றார்கள் உருவ நிலையாக. அதே சமயத்தில் கனியையும் கொலக்கட்டையும் வைக்கின்றார்கள். ஆக அந்த கனியை அங்கே எலி கரும்புவதாக அதுக்கு சுவையான கனியை போடுவதைப் போல அந்த எலி கரும்புவது போல காரிய காரியங்களுக்கு போடுகின்றன. ஆகவே நாம் எலி எவ்வாறு அதை சுவைத்து உணவாக உட்கொள்ளுகின்றதோ அந்த கனியை போன்ற நாம் சுவாசித்த நமக்குள் அதை இரையாக்கல் வேண்டும் என்பதற்குத்தான் இத்தகைய முறையை காரிய காரணங்களுக்காக உருவமைத்து அதன் காரண பெயர்களை வைத்து நாம் அறிந்திடும் நிலையாக நமக்குள் தெளிவாக எடுத்து உரைத்துள்ளார். அதை நீங்கள் பழக வேண்டும் என்றான் எமது குருநாதர் இயற்கை உணர்வின் தன்மை எவ்வாறு இயங்குகிறது என்ற நிலையை எமக்குள் போதித்தாரோ, அதை அருள் ஞான வித்தாக பதிவு செய்தாரோ, அதனை கண்குணர்ந்து எனக்குள் வளர்த்தினோ அந்த உணர்வு வித்துகளை உங்களுக்குள் ஒரு வித்து ஒன்றும் செயல்படுத்த முடியும். அது பல வித்துகளாக உருவானால்தான் அதன் வித்தின் நிலைகள் மலரும். ஆக ஞானியின் உணர்வு உங்களுக்குள் விளைந்து உங்கள் அறியாத இந்த தீமைகளை நீங்கள் போக்கும் நிலையாகி அதன் உணர்வில் நீங்கள் உமிழ்த்தும் போது அது உலகில் இருக்கக்கூடிய தீமைகளை அது அகற்றும் சக்தியாக அது விளைய வேண்டும் என்பது எனது குருநாதர் ஆசை. அதனை வழிகொண்டே உங்களுக்குள்ளும் இதை பதிவு செய்கின்றேன். நாம் குளித்து கரையேறிய பின் அங்கே புல்லை தின்றோம், தலை பாம்புகளை தின்றோம். ஆக களை கனிகாய்களை உணவாக உட்கொண்டோம். மனிதனான பின் சுவையான நிலைகள் நாம் தீமைகள் அகற்றி சுவை கொண்டதாக உருவாக்கி உணவாக உட்கொள்ளும் இந்த உடல் அமைப்பை பெற்றோம். இவை அனைத்துக்கும் ஈசனாக இயக்குது. நம் உடலில் இருக்கக்கூடிய கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இயக்குது நம்ம உயிர். ஆகவே கணேசா என்று காரண காரியங்களுக்காக இவ்வாறு பெயரை வைத்தார்.